Sri Drona Astro சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
கும்ப ராசி அன்பர்களுக்கும் கும்பம் ராசியாக இருந்து லக்னம் வேறேதாக இருந்தால் இது தினந்தோறும் சற்று நீங்கள் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது. அதேபோல் லக்னம் கும்பமாக இருக்கிறது, ராசி வேறாக இருக்கிறது என்றால் இந்த ஏழரை சனி காலத்திலே சற்று கூடுதல் கவனம் தேவை. கும்ப ராசி கும்ப லக்னமாக இருக்கிறது, இரண்டுமே கும்பம் என்றால் மிக கவனத்தோடு இருக்க வேண்டிய காலகட்டம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசி கட்டத்தை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் பிறப்பு ஜாதகத்திலே அந்த துலாம் ராசி என்று இருக்கக்கூடிய அந்த துலாம் இடத்திலே அந்த துலாம் ராசி மனையிலே ராகு இருந்தால் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் வம்பு வழக்கு, போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட் என்று ஏறக்கூடாத படிகளை எல்லாம் ஏற வேண்டும் என்று சொல்வார்கள் அல்லவா? அப்படி தேவையற்ற பொய் பிரச்சனைக்காக நீங்கள் ஏதேனும் தவறு செய்து அதற்காக சென்று வருவது அது வேறு. தவறுக்கு பிராயசித்தம் என்பது சிறப்புத்தான். ஆகையினாலே மிக கவனத்தோடு இருக்க வேண்டும். சரி, வாழ்க்கையை புரட்டி போடும் என்று சொல்லியிருக்கிறேன் என்றால் என்ன? நிச்சயமாக இந்த ஜென்மச்சனி காலத்திலே மன உளைச்சல், மனதிலே ஏதேனும் ஒரு கவலை தொற்றிக்கொண்டே இருக்கும். அந்த கவலைகள் இப்போது சற்று நிற்க துவங்கி இருக்கும். ஏனென்றால் சனி பகவானும் அவருடைய நிலையிலே நின்று வக்கரம் பெறப் போகிறார். சனி பகவான் ஜனவரி பதினேழு முதல் அவிட்டம் மூன்றாம் பாதத்திற்கு எப்போது வந்தாரோ அப்போதே கும்பராசிக்கு ஜென்மச்சனியாக மாறிவிட்டார். ஜென்மச்சனி காலத்திலே நிச்சயமாக சும்மா இருந்தாலும் கூட, சுகமாய் இருக்கிறோம் என்று நினைத்து கொண்டாலும் கூட ஒரு தலைவலியாவது இருக்கும். இல்லை என்றால் ஏதேனும் ஒரு சிறு பிரச்சனை உங்களை குத்தி கொண்டிருக்கும். எறும்பு கடித்தது போல் ஆவது ஒரு பிரச்சனை தொற்றிக் கொண்டிருந்தால்தான் ஜென்மச்சனி அவருடைய ஆட்சி பலத்தை காட்டுகிறார் என்று அர்த்தம். இந்த பிறவி எடுத்ததே ஏதேனும் ஒரு கர்ம வினைக்காகத்தான் எடுத்திருக்கிறோம் என்பதை மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும் நாம் கும்பராசி அன்பர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு இப்போது ஜென்மச்சனியானது அந்த பலனை சற்று நீக்கிக் கொள்கிறது. அப்படி என்றால் என்ன? இந்த ஜென்மச்சனி காலத்திலே சற்று அவர்களுடைய அதிகபட்ச தலைவலியானது சற்று குறையும். விரயச்சனி போல் இப்போது பலன் தருவார். ஏற்கனவே விரயச்சனியின் பலனை நீங்கள் அனுபவித்து ஆகிவிட்டது. இப்போது விரயச்சனி போல் பலன் என்றால் விரயச்சனி காலத்திலே உங்களுக்கு அந்த அனுபவம் இப்போது புத்தம் புதிதாக இருந்திருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஐம்பது வயதை கடந்தவர்களுக்கு இரண்டாம் கட்டமாக இருக்கும். அவர்களுக்கும் கூட இது இப்போது அனுபவித்த பிரச்சனை வேறு, முப்பது ஆண்டு காலத்திற்கு முன்பு அனுபவித்த பிரச்சனை வேறு. முப்பது ஆண்டு காலத்திற்கு முன்பு, சற்றேறக்குறை முப்பது ஆண்டு காலத்திற்கு முன்பு திருமணமாகியிருந்தால் அந்த திருமணத்தின் காரணமாக பல பிரச்சனைகளை வாழ்க்கையிலே சந்தித்திருப்பீர்கள்.
அதன் பின்பு ஏற்பட்ட குழந்தை வரத்தின் காரணமாக குழந்தைகள் தரக்கூடிய தொல்லை, அவர்கள் உதவி செய்கிறேன் என்றாலும் ஏதேனும் ஒரு தொல்லை, அல்லது நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற தொல்லைகள் இருந்திருக்கும். இப்போது உங்களுக்கு மன உளைச்சல் அல்லது தர்ம சங்கட நிலைகளில் சற்று நீக்கம் பெறுகிறீர்கள். ஆகையினாலே இந்த குறிப்பிட்ட சனி வக்ர பெயர்ச்சி காலத்திலாவது ஏதேனும் சில விஷயங்களை சீர்திருத்திக் கொள்ள வேண்டும் என்றால் சீர்திருத்தி உங்களுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொள்வதற்கான முயற்சியில ஈடுபட வேண்டும். சதய நட்சத்திரத்திலே, அது ராகுவின் நட்சத்திரம், அதில் இருக்கக்கூடிய சனி பகவான் அவிட்ட நட்சத்திரம் வரை பின்னோக்கி செல்வார். பின்னோக்கி நகர்வு நின்றுவிடும். எப்போது நிற்கும் என்றால் கிட்டத்தட்ட அக்டோபர் மாதத்திலே அவர் மீண்டும் மீளத் துவங்கி நவம்பர் நான்காம் தேதி முதல் நேர்கதி பயணத்தை ஆரம்பிப்பார். அப்போது முதல் மீண்டும் உங்களுக்கு ஜென்மச்சனியாக இருக்கும். இடைப்பட்ட நிலை இரண்டும் கட்டான் நிலை என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. இப்போது உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடும் என்று ஏன் தலைப்பிலே சொல்கிறேன் என்றால், இதுவரை இப்போது இருந்த அந்த மன கஷ்டம், தலைமேல் இருக்கக்கூடிய அந்த தொல்லைகள், தலைமேல் இருந்த அந்த பாரம், அது சற்று இறங்குகிறது என்று நினைத்துக் கொள்ளுங்கள். நவம்பர் நாலு முதல் அவர் வக்கரத்தை முழுமையாக மாற்றிக்கொண்டு நேர்கதிக்கு சனி பகவான் வந்து விடுகிறார். நவம்பர் இருபத்தி நாலு பார்த்தோம் என்றால் அவர் சதய நட்சத்திரம் முதல் பாதத்திற்கு வந்து விடுவார். வக்கர பெயர்ச்சியிலே அந்த வக்கரம் முடியும் போது அவிட்டத்திலே இருப்பார். அவிட்டத்து நட்சத்திரத்திலே இருக்கும்போது நிச்சயமாக தன லாபங்களை தரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். ஏதேனும் ஒரு வகையில தன லாபம் இருக்கும். ஆகையினாலே அந்த தன லாபம் எப்படி வரும்? உங்களுடைய வேலையை சீராக செய்யும் போது வரும். ஆகையினால் வேலையிலே கவனமாக இருக்க வேண்டும். தொழிலிலே முன்னேற்றம் வேண்டும் என்றால் சில தடைகள் இருக்கத்தான் செய்யும். அதுவும் ஜென்மச்சனி காலத்திலே வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய நிலையிலே இப்படி முன்னேற்றத்திற்கு ஏற்பட இருக்கக்கூடிய தடைகளை எப்படி தகர்த்தெறிவது? பாசிட்டிவ் திங்கிங், சட்டத்துக்கு உட்பட்டு வேலைகளை செய்தல். சட்டத்திற்கு புறம்பான எந்த செயலையுமே மனதில் கூட நினைக்கக்கூடாது. இந்த நேரத்தில் வீடு வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கும், வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஏனென்றால் இவற்றையெல்லாம் கடனில் தான் இன்று வாங்கி கொண்டிருக்கிறார்கள். வங்கி கடனில் தான் எல்லோரும் வாங்குகிறார்கள். ஆகையினாலே கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, அந்த கடனை இப்படி சுபமாக மாற்றிக்கொள்வதற்கு வழிகளை சொல்கின்றேன். லாபமற்ற விஷயங்களிலே மனம் சென்று சிக்கும். ஆனால் அது லாபம் இல்லை என்று தெரிந்தால் தன லாபம் இருக்க வேண்டும், அல்லது உங்களுடைய மதிப்பு உயரக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட செயலை தவிர வேறு எந்த செயலையுமே நீங்கள் செய்யாமல் இருப்பது சிறப்பாக இருக்கும். வேலையில் மாற்றம் ஏற்படும். ஒரு ஊரை விட்டு வெளியூர் சென்று வேலை என்றால் அதை ஏற்றுக்கொள்வதே சிறப்பாக இருக்கும். ஏதேனும் இருக்கும் இடத்திலேயே இருந்து விடுவோம், வீடு மாற்றம் வேண்டாம், வேலை மாற்றம் வேண்டாம் என்று மனமாற்றம் இன்றி இருந்தால் உங்களுக்கு இந்த காலம் சற்று கூடுதல் சுமைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திவிடும்.
அக்கம் பக்கத்துக்காரர்களிடம் எந்த விதமான பிரச்சனைகளை வைத்து கொண்டாலும் நிச்சயமாக அவர்கள் உங்களுக்கு எதிராக இருப்பது சனி பகவான் உங்களுக்கு சோதனை தருவதற்கு ஏற்றதாக மாறிவிடக்கூடிய அமைப்பை தந்துவிடும். ஏழரை சனி வேகம் எடுக்கிறது என்று சொல்லி இருக்கிறேன். அதே சமயத்தில் சனி இப்போது வக்கிரம் ஸ்லோ டவுன் ஆகிறார் என்று சொல்கிறேன். சனி பகவான் அவர் நிலையிலேயே சென்றால் உங்களுக்கு கஷ்டங்களை மட்டும் தந்து கொண்டு, அதாவது கஷ்டம்தான் தருவார் என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. அவர் வேகத்தை ஏழரை சனி காலத்திலே ஏழரை சனி அந்த காலகட்டமானது இப்போது வேகம் எடுக்கிறது. இப்போது உங்களுடைய வேகத்தையும் விவேகத்தையும் ஒன்றிணைத்து திருமணமாகாதவர்கள் திருமணத்தை நல்ல உற்றார் உறவினர் பெரியவர்கள் அவர்களுடைய ஆலோசனையின் பேரிலே திருமணம் செய்து கொள்வது. ஏதேனும் தொழிலில் இருக்கிறீர்கள், வியாபாரத்தில் இருக்கிறீர்கள் என்றால் எவ்வளவு சிறிய தொழிலாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் மிக அக்கறையோடு நேரத்தையும் உங்களுடைய உடல் உழைப்பையும் நிச்சயமாக இதற்கு தருவது என்பது முன்னேற்ற பாதையை சனி பகவான் அமைத்து தருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே சமயத்தில் கூட்டு தொழில் அமைவது, கூட்டாளி அமைவதற்கு ஏற்ற காலம் என்றாலும் கூட இந்த கூட்டு தொழில், இந்த கூட்டாளி, இந்த திருமண பந்தம், இந்த காதல் பந்தம், இந்த நட்பு பந்தம் இப்போது ஏற்படக்கூடியது சற்று கூடுதல் கவனத்தோடு நீங்கள் செய்யவில்லை என்றால் அது வருங்காலங்களிலே சிக்கல் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆகினாலே தான் சொன்னேன், உற்றார் உறவினர் பெரியவர்களுடைய ஆலோசனையின்றி ஏதும் செய்யாதீர்கள். மாணவர்களாக இருந்தால் தாய் தந்தையரின் பேச்சை கேட்டு நடப்பது, நல்ல உங்களுடைய குருவினுடைய பேச்சை கேட்டு நடப்பது என்பது சிறப்பாக இருக்கும். சனி பகவான் இப்போது உங்களுக்கு ஒரு குருவாகவே அமைந்து விடுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் மற்றவர்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை உங்களுக்கு கற்றுத் தருவார். ஆம், அடுத்தவர் என்ன பேசுகிறார், அதன் மூலம் நீங்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம் என்பதை பற்றி கவனத்தோடு உங்களுடைய காதுகளை திறந்து வைத்துக் கொண்டு கேட்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு சிறப்புகள் பன்மடங்கு பெருகும். மன உளைச்சல் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். சற்று கவனம் சிதறி சிற்றின்பத்திலே சிக்கினீர்களே என்றால் இந்த நேரத்திலே பெரிய பிரச்சனைகள் கூட உங்களுக்கு வந்துவிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இந்த காலம் கும்பராசி அன்பர்களுக்கு, கும்பராசி சார்ந்த அனைவருக்கும் கும்பராசி கும்ப லக்னம் என்றால் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அல்லது ராசி கும்பம் லக்னம் வேறேதாக இருந்தால் ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளிலே சற்று நிதானத்தோடு கவனத்தோடு இருக்க வேண்டிய கட்டாயம் இந்த காலகட்டம் உங்களுக்கு தருகிறது. நிம்மதி இல்லாத நிலையை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். வாழ்க்கை எதை நோக்கி செல்கிறது என்ற அந்த கவலை இருந்து கொண்டே இருக்கும். எப்போதோ தலைகீழாக மாறிவிட்டதே வாழ்க்கை, எப்படி சிக்கினோம் என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு சிக்கிய நிலைகளை தெரிந்து கொள்வதற்கான அலசி பகுத்தாய்ந்து எப்படி வெளியே வருவது என்பதற்கு இந்த காலகட்டம் ஒரு விடிவெள்ளியாகவே அமைகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஜென்மசனி பலம் இழந்து வக்ரம் பெறக்கூடிய நேரத்திலே இந்த வாய்ப்பை ஒரு நல்ல வாய்ப்பாக பயன்படுத்தி முன்னேறுவதற்கான வழிகளை திட்டமிட்டு கூடுதல் உழைப்பு, அலைச்சல் இருக்கும். அதை வீண் அலைச்சலாக மாற்றிக்கொள்ளாமல் இருப்பதுதான் உங்களுக்கு பக்குவ நிலை. ஏனென்றால் சனி பகவான் முக்கியமாக செய்வதே பக்குவ நிலையை உங்களுக்கு தருகிறார். உடல் ஆரோக்கியம், உங்களுடைய உள்ள நலம் உடல் நலம் இரண்டும் ஒன்றாக நன்றாக இருந்தால்தான் வேலைகளை செய்ய முடியும். வாழ்க்கையிலே மகிழ்ச்சி இல்லை என்றாலும் கூட ஏதோ ஒரு வகையிலே பிரச்சனைகள் குறைந்து சகஜமாக அமைதியாகவாவது செல்லக்கூடிய ஒரு மகிழ்ச்சியை தரவல்ல நிலை என்றால் பாசிட்டிவ் திங்கிங் உங்களிடம் இருக்க வேண்டும். உங்களுடைய பேச்சு திறமையை நன்றாக பேசக்கூடியதாக மாற்றிக்கொள்ள வேண்டும். நன்றாக பேசுதல் என்றால் என்ன? பண்பாக பேசுதல், பாசத்தோடும் நேசத்தோடும் உண்மையான உள்ளன்போடு பேசுதல் என்பது நிச்சயமாக உயர்வை தரும். எவை செய்யக்கூடாது என்றால் காலம் கடத்துதல் நீங்கள் செய்யக்கூடாது. நெடுநீர் மறவி மடி துயில் இந்நான்கும் கெடுநீரார் காமக்கலன் என்ற குறளுக்கு ஏற்ப எதையும் காலம் தாட்டாதீர்கள். மறந்து பிரச்சனைகளை அப்படியே வைத்துக் கொள்வது என்பது சிக்கலை தரும். அதனால் எழுதி வைத்து வேலைகளை செய்யுங்கள். சோம்பேறித்தனம் கொஞ்சமும் கூடாது. தூக்கம் குறிப்பிட்ட அளவை விட அதிகமாக தூங்குவதோ அல்லது குறைந்த நேரம் அளவு தூங்குவதோ சிக்கலை தரும். ஆகினாலே எல்லா விஷயத்திலும் எது மிகுந்த தகுந்த அளவாக இருக்கிறதோ அதை தேர்ந்தெடுத்து செயல்படுவதுதான் மிக சிறந்ததாக இருக்கும். எடுத்த காரியத்தை முடிக்க ஏற்படக்கூடிய தடை தாமதங்களை தகர்த்தெறிய விநாயகர் வழிபாடு, உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு தொடர்ந்து மேற்கொள்வது சிறப்பை தரும்.